Hi friends, good morning. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. இன்றைக்கி நம்ம மினி விலாக்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சிக்கன் 65 தான் என் பையன் செய்ய போகிறாங்க.
இஞ்சி பூண்டு paste, garam masala, chicken 65 masala, salt, cornflour மாவு, காஷ்மீரி மிளகாய் தூள், பெப்பர், மஞ்சத்தூள், முட்டையோட வெள்ளை போர்ஷன் மட்டும், மிளகாத்தூள், அவ்வளோதான்.
சிக்கன் 65க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து சிக்கன் வறுத்து எடுக்கும்போது ஜூஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு மசாலா பிரியாமல் இருக்கும். முட்டையோட வெள்ளைக்கரு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மொறுமொறுப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வறுக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிட்டு வருங்க. நான் எப்பொழுதுமே இந்த மெத்தட் தாங்க ஃபாலோ பண்ணுவேன். பக்கத்தில் ஒருத்தவங்க ரெடியாக இருக்காங்க, சீக்கிரம் வறுத்து குடுறா, வீடியோ எடுத்தது போதும் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நின்றுக்கிட்டு பிளேட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் நல்லா செம்ம ஜூஸியாக இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.